திருப்பூர் மாவட்ட சேமலை பாளையத்தில் இரவிலே உறங்கிக் கொண்டிருந்த விவசாயிகளை மூன்று பேரை அடையாளம் தெரியாத நபர்கள் அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள் கடந்த ஆண்டு அதே திருப்பூர் மாவட்டம் கள்ளக்கணத்தில் மது அருந்ததை தட்டி கேட்ட விவசாயிகளை நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது கால்நடைகளிலிருந்து வீட்டில் பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் வரைக்கும் களவாடப்படுது திருடப்படுது ஆக தமிழ்நாடு காவல்துறைக்கு இது குறித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லை எனவே எங்களுடைய உடைமைகளை உயிரை பாதுகாப்பதற்கு தற்காத்து கொள்வதற்கு சட்டம் துப்பாக்கி வைத்ததற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது தற்காப்புக்காக நாங்கள் எந்தவித ஆயுதத்தையும் பயன்படுத்த முடியும் திருடம்பூரா வர்றவங்க பூரா கத்தி கப்பட அறுவாலோடு வர்றோம் ஆனால் நாங்கள் வெறுங்கையோடு நிக்க வேண்டியதற்கு இருக்கும்போது வெட்டி கொலை செய்யப்படுகிறோம் யாராவது நாய் உழைக்கிற சத்தம் கேட்டு வந்த போது படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க வீட்டில் தூங்கி கொண்டிருந்தவங்களையும் போய் அடிச்சு கொண்டிருக்காங்க நகைகள் களவாடப்பட்டிருக்கிறது ஆக விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதால் விவசாயிகளுடைய உடைமைகளையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு அனைத்து விவசாயிகளுக்கும் துப்பாக்கி உரிமம் வழங்க வேண்டும் தற்காப்பு உரிமை திருடர்கள் வர்றாங்க அவர்களோடு எப்படி எப்படி முடியும் முடியும் திருட்டை தடுக்க எனவே திருட்டை எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இது போன்ற படுகொலைகள் நிகழாமல் வண்ணம் இருப்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுக்கும் தமிழ்நாடு அரசு துப்பாக்கி உரிமம் வழங்க வேண்டும் என்று இன்னைக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு காவல் துறை தலைவர் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்து மனு கொடுத்திருக்கிறோம் இதை வழங்கலன்னா ஒட்டுமொத்தம் எல்லா விவசாயிகளையும் திரட்டி துப்பாக்கி உரிமம் கேட்டு மனு கொடுத்து தொடர்ச்சியாக உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்ளோம் இப்ப இந்த பகுதியில் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மனநிலை எப்படி இருக்குது மக்கள் மத்தியில் விவசாயிகளிடையே கடும் பதட்டமும் அச்சம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது பொதுமக்கள் இரவு நடமாடுறக்கே பயந்துக்கிறாங்க ஆனா விவசாயிகள் கால்நடைகளை கவனிச்சுதான் நாங்கணும் தட்டு போடணும் தீவனம் போடணும் தண்ணி வைக்கணும் அதிகாலை எந்திரிச்சு பால் கறக்கணும் இந்த வேலைகளுக்கெல்லாம் இருக்கும் போது நாங்கள் தாக்கப்படுவோம் கொல்லப்படுவோம் கொள்ளையடிக்கப்படுவோம் அச்சம் இருக்கு எனவே விவசாயிகள் கடுமையான அச்சத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இப்ப காவல்துறை தரப்புல என்ன பதில் அளிச்சிருக்காங்க மனுவை பெற்றுக்கொண்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்றதா சொல்லி இருக்கிறாங்க உரிய நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நாங்க அடுத்த நடவடிக்கை தொடர்ச்சியா மேற்க குற்றவாளிகளை பிடிப்பதில் என்ன முன்னேற்றம் இருக்கு குற்றவாளிகளை பிடிப்பதற்கு அவங்க தனிப்படை அமைத்திருக்கிறாங்க சில பேரை பிடிச்சி விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க விசாரணை போயிட்டு இருக்கும்போது அது குறித்து நாம் எதுவும் பேசக்கூடாது